பிரம்மாண்டமாக ரெண்டு வருஷமாக ரெடி ஆகி அக்டோபர் பத்து தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆக இருக்க படம் தான் Kanguva. மூவி மேலே தமிழ் சினிமாவில் தனி எதிர்பார்ப்பு இருக்குது. தமிழ் சினிமா ஏன் இந்திய சினிமாலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. கரியர்லேயே இது வரைக்கும் பண்ணாத தொகையை வச்சு இந்த மூவியை எடுத்து முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தெட்டு லாங்குவேஜில் இந்த மூவி ரிலீஸ் பண்ண போகிறதா ப்ரொடியூசர் சொல்லியிருக்காரு. என்னதான் சிறுத்தை Siva ஒரு நல்ல டைரக்டராக இருந்தாலும் அவர் இந்த மாதிரி ஜானர்லலாம் ஒரு நல்ல மூவி கொடுப்பாருன்னு ஒரு கேள்விக்குறி இருந்தது. அதெல்லாம் போகிற மாதிரி இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் review வந்திருக்கு நண்பா. மூவியில் ஒர்க் பண்ணுற லிரிக்கிஸ்ட் விவேக் தான் அந்த review கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Kanguva படம் பார்த்தேன், மெய் சிலிர்த்தேன், இந்திய சினிமாவே பெருமை மிகு பிரம்மாண்டம், இயக்குனர் Siva நம்மை வேற உலகுக்கு அழைத்து செல்கிறார்.
Suriyaவின் நடிப்பு உச்சம். இங்கே நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சிறுத்தை Sivaவை தான் ஃபஸ்ட்டு அவர் பாராட்டியிருப்பார். அதுக்கு அடுத்து தான் Suriyaவே பாராட்டியிருப்பார். அப்படின்னா நம்ம சிறுத்தை Siva இந்த மூவியோட ஸ்டோரி ரைட்டிங்கை எந்த அளவுக்கு கிரியேட் பண்ணி எழுதியிருக்காருன்னு வெயிட் பண்ணி தான் நண்பா பார்க்கணும்.
கடைசியாக என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த மூவியில் பங்களிப்பாக இருந்ததை நினச்சி எனக்கு பெருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் டெய்லி அப்டேட்ஸ் ரெகுலர் வீடியோவாக கொடுத்துட்ருக்கோம் நண்பா. அது இல்லாமல் தனியாக இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸும் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.